வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பூசணிக்காய் கறி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, நம்ம பரங்கிக்காய் பூசணிக்காய் சொல்லுவாங்களா, அதுதான் இன்றைக்கி அதை பற்றி அதோட கறி தான். கூட்டு கூட்டு சொல்லலாம், பொரியல் சொல்லலாம், நாங்கள் கறி வைக்கணும். நாங்கள் வந்து கறி சொல்லுவோம், பூசணிக்காய் கறி தான். ஓகே உறவுகளே, இன்றைக்கி அதை தான் பண்ண போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்தீங்களா, இந்த பூசணிக்காய் வந்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். ஓகே, காய் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் பண்ண கட் பண்ணி போட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அவிய வைக்க வேண்டியதான். வாங்க. ஓகே, பூசணிக்காய் இப்போ நல்லா வாஷ் பண்ணி நமக்கு தேவையான கடாயில் போட்டாச்சு. அடுத்தது வந்து பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் நடுவில் கீறிட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக்கிட்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், அது பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுடைய சாய்ஸ் தான். அடுத்தது கொஞ்சோண்டு சால்ட்டு, அப்புறமா மிளகாத்தூள். இது கொஞ்சம் காரமாகவும் இல்லைன்னா பூசணிக்காய் இனிப்பு இல்லை, ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி போட்டுடுங்க. அதே மாதிரி மஞ்சள் தூளும் கொஞ்சம் போ மஞ்சள் தூள் போட்டாச்சு. அடுத்தது இந்த காய் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி. நம்ம லாஸ்ட்டில் தேங்காய் பால் விடுவோம். இதை அவியறதுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம இதை வந்து இப்போது அடுப்பில் வச்சுடுவோம். அடுப்பில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பூசணிக்காய் கூ தனியாக கறி பண்ணியும் சாப்பிட்லாம். மிளகாத்தூள் போட்டு இல்லை சாம்பார் எல்லாம் போட்டு செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சும்மா ஃபேன் கேக்கில் அந்த மாதிரி இது பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி சாப்பாடுலேயும் பண்ணோம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக பண்ணுங்க. இப்போ நல்லா அவியட்டும், மூடி வச்சுருக்கேன், நல்லா அவியட்டும். நம்ம அதுக்கப்புறமா திறந்து காமிக்கிறோம் பாருங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா. நல்லா அவியட்டும். இந்த நல்லா அவிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி இறக்கினா சூப்பரான கறி வந்து ரெடி ஆயிடும். ரெண்டு நிமிஷம் நல்லா அவியட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ஒரு கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நசிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும். பூசணிக்காய் டக்குன்னே அவிஞ்சிடும், நமக்கு ரொம்ப நேரம் விட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இந்த மாதிரி முழுசு முழுசாக இருந்தால் தான் என் வீட்டில் பிடிக்கும், அந்த குழச்சா பிடிக்காது. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் இப்படி அழுத்தினாலே அப்புறம் இதாகிடும்.
இப்போ இதில் வந்து நம்ம நல்லா புளிஞ்சு வச்சுருக்க தேங்காய் பால் வந்து ஊற்றுறோம். கெட்டியான தேங்காய் பால். இப்போ நல்லா தேங்காய் பாலும் கொதிக்கட்டும். இப்போது வந்து நம்ம உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுவோம். ஓகே, உப்பெல்லாம் ஓகே இருக்குது. நல்லா காரசாரமான ஒரு பூசணிக்காய் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். பால் விட்டதுக்கப்புறமா மூடி வச்சோம் பாருங்கள். பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம் கழிச்சுன்னு ஃபோனில் ஆவி படைக்கும்போது பார்த்தீங்களா, ஓகே. இதை நம்ம ஒயிட் ரைஸுக்கு போட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பரான பூசணிக்காய் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.